வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி போராட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியவர்கள் சபையில் அம்பலப்படுத்திய அமைச்சர். அச்சத்தில் வாயடித்து நிற்கும் அர்ஜுனா, அரசாங்கத்தின் திட்டம் அம்பலம். சிரந்தியை கைது செய்ய வேண்டாம், மல்வத்து மகாவிகாரை அறிக்கை. கெருணிகா உள்ளிட்ட 15 பேருக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஒரே பாடசாலையில் 3 மாணவிகள் துஷ்பிரயோகம், ஆடம்பர வீட்டில் அரங்கேறிய சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி போராட்ட களத்தில் ஏற்பட்ட அசம்பாவிதத்திற்கு அரசியல் சாக்கடையில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளினுடைய செயற்பாடே காரணம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழி பிரச்சினை என்பது மிக முக்கியமான பிரச்சினை. கிருசாந்தியின் கொலை என்பது பல வருடங்களாக வழக்கு நடைபெற்று வருகின்றது. இதற்கு நீதி கிடைக்க வேண்டும். செம்மணி புதைகுழியில் நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த புதைகுழியில் புதைக்கப்பட்ட உடல்களை பரிசோதனை செய்வதற்கான இயந்திரங்களை பெற்றுத்தருமாறு கூட இலங்கை வந்திருந்த ஐநா ஆணையாளரிடம் கேட்டிருந்தோம். செம்மணி போராட்டம் இடம்பெற்ற போது நானும் அங்கு சென்றிருந்தேன். அங்கு 10 முதல் 15க்கு இடைப்பட்டோர் எங்களுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். நான் முதலில் சென்று அந்த மக்களை சந்தித்தேன். அவர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த போது அங்கு திட்டமிட்டு ஏவப்பட்டிருக்கின்ற கும்பலால் ஏற்படுத்தப்பட்ட செயற்பாட்டினாலே அங்கு குழப்பம் ஏற்பட்டது. நிச்சயமாக அங்கிருக்கும் மக்கள் மீது எந்தவிதமான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கவில்லை. மக்கள் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவும் இல்லை. மக்களுடைய பிரச்சினைகளை சென்று பார்ப்பதற்கு நான் சென்றேன். அங்குள்ள மக்கள் இன்று கூறுகின்றார்கள், இவ்வாறான ஒரு பிரச்சனையை பார்ப்பதற்கு ஒரு அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை அமைச்சர் வருகை தருவதென்பதே அந்த பிரச்சினைக்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வதாகும். அந்த அங்கீகாரத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வகையில் அரசியல் சாக்கடையில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளினுடைய செயற்பாடே அந்த அசம்பாவிதத்திற்கு காரணம் என தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களை பற்றி கூற எனக்கு பயமாக இருக்கின்றதென நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், என்னை நீக்க வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நான் அதை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வேன். எனக்கு பயமாக இருக்கிறது. அந்த கொள்கலன்கள் 323க்குள் என்ன இருந்தது என்பதற்கான பட்டியலை நான் உங்களுக்கு வழங்க முடியும். அது எங்கிருந்து வந்தது, எந்த நாட்டிலிருந்து வந்தது என்பதை வழங்க முடியும். ஆனால் அதை வழங்கிய பின்னர் போதைப்பொருள் வழக்கில் பொய்யாக என் மீது வழக்கு பதிவு செய்து எனது எம்பி பதவியை பறிக்கப் போவதில்லை என்று நிரூபிக்க சொல்லுங்கள்.
இல்லையெனில் நான் வேறு நாட்டிற்கு சென்று அதை வெளியிடுவேன். அந்த 320ற்குள் என்ன இருந்தது என்பதை பற்றி நான் பயமின்றி கூறுவேன். முழு விவரங்களையும் என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பயமாக இருக்கிறது. நான் கொல்லப்படுவேன் என்று பயப்படவில்லை. அவர்கள் என்னை மீண்டும் மீண்டும் தேவையற்ற வழக்குகளில் இழுக்கிறார்கள். என்னை எம்பி பதவியிலிருந்து அகற்றுவதன் மூலம் உண்மை வெளிவருவதை தடுக்க முயற்சிக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் விடுத்த கோரிக்கை தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல் பரப்புபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மல்வத்து மகாவிகாரையின் பிரதி பதிவாளர் மகாவில ரத்னபால தேரர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சிரந்தியை கைது செய்ய வேண்டாம் என்று அனுரவிடம் சொல்லுங்கள். மஹிந்த மல்வத்து நாயக்கரிடம் கோரிக்கை என்ற தலைப்புடன் ஒரு தவறான செய்தி வெளியிடப்பட்டுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை. இதுபோன்ற தவறான செய்திகளை உருவாக்கி பரப்புவதனூடாக தேவையற்ற பொது அமைதியின்மையை உருவாக்க முயற்சிக்கும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். அதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயரை பயன்படுத்தி தவறான தகவல்கள் மூலம் அரசாங்கம் தனது தோல்விகளை மறைக்க முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாமல் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது குடும்பத்தினரை கைது செய்யாது தடுக்கும் வகையில் மகாநாயக்க தேரரிடம் உதவி கோரியதாக வெளியான செய்தியை அரசியல் மயமான பொய்யான முயற்சி எனவும் முழுமையாக தவறானதென்றும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் 15 சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கை டிசம்பர் 8ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கருவாத்தோட்டம் காவல்துறை பிரிவில் வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதன்போது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் அறிக்கைகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கருவாத்தோட்ட காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். அதன்படி வழக்கு விசாரணைகளை டிசம்பர் 8ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நீதிமன்றத்திற்கு தெரிவிக்குமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தினார். 2023ஆம் ஆண்டு கொழும்பிலுள்ள சுதந்திர சதுக்கத்திற்கு அருகில் வீதி நாடகம் ஒன்றை ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததாக ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக காவல்துறையினர் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒரே பாடசாலையில் படிக்கும் மூன்று மாணவிகளை தனது ஆடம்பர வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்த மென்பொருள் பொறியியலாளரை கைது செய்துள்ளதாக களுத்துறை மொரகஹஹேன போலீசார் கூறுகின்றனர். கைதான சந்தேக நபர் 30 வயதான திருமணமானவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். 16 வயது சிறுமியை பாடசாலைக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த மாணவிக்கு உதவுவதாக கூறி தனது காரில் தனது வீட்டிற்கு அழைத்து சென்று அவளுடன் நட்பு கொண்டுள்ளார். அதன் பின்னர் மதியம் யாரும் இல்லாத போது மூன்று முறை தனது வீட்டிற்கு மதிய வேளையில் அழைத்து சென்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் ஒரு வருடத்திற்கு முன்பு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இதனையடுத்து சுமார் 3 மாதங்களுக்கு முன்பு இந்த மாணவி தான் படிக்கும் அதே பாடசாலையில் 8ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவியை அழைத்து தன்னிடம் இருந்த சந்தேக நபரின் புகைப்படத்தை பார்க்க சொல்லியுள்ளார். அதன்படி 16 வயது சிறுமி 13 வயது சிறுமியின் தாயாரின் அலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலம் சந்தேக நபரின் புகைப்படத்தை அனுப்பியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வாட்ஸ்அப் மூலம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட பிறகு கடந்த வெள்ளிக்கிழமை ஒருவரையொருவர் சந்திக்க முடிவு செய்தனர். சந்தேக நபருடன் தொலைபேசியில் தொடர்பில் இருந்த 13 வயது சிறுமி இதுகுறித்து தனது தோழியிடம் தெரிவித்து அவளுடன் தனது காதலனை சந்திக்க செல்ல ஒப்புக்கொண்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அங்கு சந்தேக நபர் இரண்டு சிறுமிகளையும் தனது அலுவலகத்திற்கு அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்தமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. பாலியல் வன்கொடுமைக்குள்ளான சிறுமிகள் மருத்துவ பரிசோதனைக்காக ஹொரணை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிறுமிகளை கடத்துவதற்காக வீட்டிற்கு அழைத்து செல்ல பயன்படுத்திய சொகுசு காரையும் சந்தேக நபர் பயன்படுத்திய ஸ்மார்ட் போனையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.